Welcome to moshi's kiladi kitchen. இந்த ஸ்வீட்டை பார்க்கும் போதே டெம்டிங்காக ஆகுங்க. வாயில் வச்சதும் கரையக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த ஸ்வீட்டை அதிக விலை கொடுத்து நீங்கள் கடையில் வாங்காமல் வீட்டில் பால் பவுடர் இருந்துச்சுன்னா ஒரு முறை இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செய்யறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி, அதிக டைம் எடுக்காது. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் ஈஸியாக இதை செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ண வேண்டாம், நான் சொல்லும் போது ஆன் பண்ணிக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா 250 ml அளவு இருக்குங்க. அதே கப்பாலேயே அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை, 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் பால் பவுடர் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே எல்லா பொருளையும் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வாசனைக்கு 1 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா ஒரு ஸ்பூனோ இல்லை கரண்டியோ வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாத மாதிரி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அங்கங்கே உங்களுக்கு கட்டியாக இருக்குன்னா ஸ்பூனோட பேக் சைடை வச்சு நல்லா அழுத்தி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டிகள் எல்லாம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி க்ரீமியான பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம இதில் நெய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வச்சு கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த நெய்யெல்லாம் நல்லா உருகி ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விடும்போது இது ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்ததுக்கப்புறம் இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா புளிப்பாயிரும். இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், ஒரு 4 நிமிஷத்துலேயே இது ஓரளவுக்கு நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ கடைசியாக இதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட கலந்து விட பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துடும். ஒரு 3 நிமிஷத்தில் பாத்திரத்தில் ஒட்டாமல் எந்த அளவுக்கு சூப்பராக சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த பக்குவம் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நெய் தடவின ஒரு ட்ரேக்கு இதை மாற்றிருங்க. நான் முன்னாடியே இந்த மாதிரி ட்ரேயில் நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட அலுமினிய ட்ரே இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தட்டில் நெய்யை தடவிட்டு உடனே இந்த ஸ்வீட்டை அதில் ஊற்றி செட் பண்ணிடுங்க. இதை உடனே ட்ரேக்கு மாற்றினதும் ஸ்பூனில் பேக் சைடில் நெய்யை நல்லா தடவிட்டு அதுக்கு மேலே இதை அழுத்தி கொடுத்தீங்கன்னா இது நல்லா செட் ஆயிரும்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. இது சூப்பராக செட் ஆயிரும். இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பமான நட்ஸு எது வேணாலும் தூவிக்கலாங்க. நான் வந்து பாதாமையும் பிஸ்தாவையும் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நட்ஸு சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் ஸ்பூன் வச்சு லைட்டாக அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. குறைஞ்சது ஒரு 1 மணி நேரமாவது இது நல்லா ஆறணும். 1 மணி நேரம் கழித்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். நல்லா ஆறுனதும் கட் பண்ணிங்கன்னா தான் இது பீஸ் போட வருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பால் பவுடரை வச்சு ரொம்ப ரிச்சான கலாக்கந்த் ஸ்வீட் தாங்க நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனிமே இந்த ஸ்வீட்டெல்லாம் அதிக விலை கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்டிலையே ரொம்ப குறைவான செலவில் குறைவான நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.